அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 283வது நாளை அடைகிறது. அது பற்றிய விளக்கங்கள் நமது வைகறை விஷன் சேனலில் தவறாமல் வந்து கொண்டிருக்கிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாருங்கள். இப்போ ஒரு புதிய திருப்பம் உலக நிகழ்வுகளில் ஏற்பட்டிருக்கிறது. அதை பற்றி இங்கு சிறிது நேரம் பார்க்கலாம். 2 நாட்களாகவே ரஷ்யா காசா போரில் இறங்குமா என்றொரு கேள்வி. புட்டின் எனக்கு ஒரு தயக்கமும் கிடையாது, நான் இறங்குவேன், ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் என்று சொல்லி இருக்கிறார். இதனுடைய நீள அகலங்களை விசாலமாக விவரிக்கின்ற பத்திரிகைகள் என்ன சொல்லுகின்றன என்று சொன்னால், உக்ரைனோடைய யுத்தம் செய்து கொண்டிருக்கின்ற ரஷ்யா வெற்றி முகத்தில் இருக்கிறது. உக்ரைனுடைய சீஃப், கமாண்டர் இன் சீஃப், ஆயுத படைகளின் தளபதி ஒலெக்சாண்டர் கிர்கி என்பவர் அமைதிக்காக ரஷ்யாவிடம் நான் சரண்டராக தயாராக இருக்கிறேன் என்று பலமுறை சொல்லியிருக்கிறார். அது நேற்று உக்ரைனுடைய பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு வந்திருக்கிறது. அதில் மேரியான் பெக்லோகஸ் என்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இவர் அடிக்கடி இதை சொல்லிக் கொண்டு இருக்கிறார், படைகளை ஒரு ஒழுங்குமுறை இல்லாமல் இங்கேயும் அங்கேயுமா அலக்களித்து கொண்டிருக்கிறார். அதனால் நமது படைகள் நிறையவே தாக்கப்படுகின்றன. அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை தாங்கி நம்பி நாம் களத்தில் இறங்கினோம். ஆனால் அதை வார்த்தையை சொல்வதானால், despite of significant support from NATO நாடுகள் 51 நாடுகளினுடைய உதவிகள் இருந்தும் Russian forces thwarted Ukrainian counter attacks. ரஷ்யாவினுடைய தாக்குதலை உக்ரைன் படைகள் திருப்பி தாக்கும்போது ரஷ்யா அவற்றை ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கிறது. படைகள் பெரிய அளவில் சேதத்துக்கு உள்ளாகிறார்கள். இதற்கு இவருடைய பலவீனமும் ஒரு முக்கியமான காரணம். அவர் பலமுறை நம்மளுடைய உக்ரைன் இராணுவத்திடம் சொல்லிவிட்டார், நான் அமைதிக்காக சரண்டர் ஆகலாம் என்று இருக்கிறேன் என்று. அது விவாதமாகி இருக்கிறது. நேட்டோ படைகளுடைய லெப்பர்ட் என்ற ஒரு வகை ஆயுதம், ஜெர்மனுடைய லெப்பர்ட் என்ற இன்னொரு வகை ஆயுதம், அடுத்தது நேட்டோ படைகள் தந்த armed personnel carrier, armoured carriers இது ஒன்றுமே புண்ணியப்படலைங்கிறான் நாடாளுமன்றத்தில். அதையே அந்த கமாண்டர் இன் சீஃபும் சொல்லியிருக்கிறார். ஆகவே வீணாக ஜெயிக்க முடியாத இந்த யுத்தத்தில் நிறைய பேரை பலி கொடுப்பதை விட நாம் ஒரு ஒழுங்கான அமைதி பேச்சுவார்த்தையின் மூலம், அவர் சரண்டருங்கிற வார்த்தை எல்லாரும் பயன்படுத்துகிறார்கள், ஆனால் அமைதி பேச்சுவார்த்தையின் மூலம் இந்த விவகாரத்தை முடித்துக் கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறார். உக்ரைன் உங்களுக்கு தெரிந்திருக்கும், நான் இதற்கு முன்னால் உள்ள காணொலிகளில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ரஷ்யாவினுடைய ஒரு பகுதி உலகத்தில் அதிகமாக விரும்பப்படுகிற லாங் ஸ்டாப்பிள் வீட் என்று சொல்லக்கூடிய ஒரு வகை கோதுமை அங்கேதான் அதிகமாக விளைகிறது. ஆப்கானிஸ்தானிலே புகுந்து 10 வருடம் ரஷ்ய படைகள், கம்யூனிச படைகள் போர் நடத்தும் போது கடைசியில் அமெரிக்காவிடம் கோதுமைக்காக அவர்கள் மண்டியிட்ட போது அமெரிக்கா சொன்னது என்ன, நீ என்ன செய்து கொண்டு இருக்கிறாய், அங்கே உக்ரைன் போன்ற பகுதிகளை வைத்துக் கொண்டா என்னிடத்தில் கோதுமை கேட்கிறாய் என்று சொன்னார்கள். பிறகு உக்ரைனை தனியாக பிரித்து விட்டு கொண்டு போனார்கள். அதே ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகள் கையில் வாங்கின அடியில் ரஷ்யா 6 துண்டாக போனது. அதில் ஒன்று உக்ரைன். அது வாங்கின அடி மட்டுமல்ல, ஏற்கனவே எங்களையெல்லாம் தனித்தனியாக விட்டுவிடுங்கள் என்று மக்கள் போராடி கொண்டிருந்தார்கள். போரின் தோல்வியை, கம்யூனிச படைகள் அடைந்த தோல்வியை பயன்படுத்தி கொண்டார்கள். பயன்படுத்தி தனியாக போய்விட்டார்கள். சும்மா இருந்த உக்ரைனை அவன் நல்ல மாதிரியா நடத்திட்டு இருந்தார் அந்த செலன்ஸ்கிங்கிறவர். உக்ரைனை நேட்டோ நாடுகளோடு சேரு அப்படின்னு சொன்னான். அந்த நேட்டோ நாடுகளோடு சேர்ந்தால் உன்னை நான் தாக்குவேன், உக்ரைனை நான் மீண்டும் சேர்த்து கொள்வேன் என்று ரஷ்யாவினுடைய இப்போதைய புட்டின். இவர் கம்யூனிச கொள்கை நமக்கு உருப்படாது, முஸ்லீம் எதிர்ப்பு உருப்படாது என்று முஸ்லீம்களுடைய நல்வாழ்வுக்காக முப்தி கவுன்சில் ஒன்றை அங்கே அமைத்திருக்கிறார். இதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொன்னேன். இடையிலே ரஷ்யாவினுடைய தலைநகரில் நடந்த தாக்குதலில் நிறைய பேர் கொலை செய்யப்பட்டார்கள். அந்த தீவிரவாதத்திலிருந்து ரஷ்ய மக்கள் அநேகரை காப்பாற்றியது முஸ்லீம்கள். அவர்களுக்கு இந்த முப்தி கவுன்சில் வழியாக, அரசாங்கத்தினுடைய ஒரு பகுதி அது, முப்தி கவுன்சில் வழியாக அந்த விருதுகளை வழங்கினார். அதையும் நாம் உங்களுக்கு சொன்னோம். இப்போ ரஷ்யா எடுத்தவுடன் பயங்கரமாக தாக்கியது என்பதனால் ரஷ்யாவுக்கு ஐசிசி வாரண்ட் 3 வாரத்தில். ஆனால் நெதன்யாகுவுக்கு 9 மாதமாகியும் ஐசிசி வாரண்ட் வரல. நேற்று அந்த ப்ராசிக்யூட்டர் கரீம் கான் நான் வாரண்டை பிறப்பித்து விட்டேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். அது எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியவில்லை. அடுத்தது இந்த தளபதி கமாண்டர் ஆஃப் உக்ரைனியன் ஃபோர்ஸ் வந்து சரண்டர் ஆகிவிட்டால் அமைதி அங்கே நிலைவிட்டால் ரஷ்யா நான் காசா போரில் ஈடுபடுவேன் என்று சொல்லி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த நேட்டோ நாடுகளின் அமெரிக்காவின் தூண்டுதலால் இந்த நேட்டோ நாடுகள் கொண்டு வந்த அந்த ஆயுதங்களை எல்லாம் நேட்டோ நாடுல கடைசியில் சேர்க்கவும் இல்லை உக்ரைன். வேடிக்கை காட்டி அவர்களுக்கு ஆயுதங்களை விற்று கொண்டிருக்கிறார்கள். அங்கே பிணங்கள் விழுந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் ஒரு கணக்கு, இந்த உலகத்தில் யாரால் அதிகமாக பிணம் விழுகிறது என்று சொன்னால், யாருடைய ஆயுதத்தால் அதிக பிணம் விழுகிறது என்று சொன்னால், யாருடைய பணத்தால் அதிக பிணம் விழுகிறது என்று சொன்னால் அமெரிக்காவினுடைய பணத்தால். ஐக்கிய நாடுகள் சபையோ அல்லது ஐசிசி என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டோ முதல் முதலில் வாரண்டை இஷ்யூ பண்ண வேண்டியது அமெரிக்காவினுடைய ஏகாதிபத்தியவாதிகளுக்கு. ஆக அவ்வளவு மக்களையும் கொன்றுவிட்டு காலை வாரிவிட்டு இப்பொழுது அவர்கள் சரண்டரா வேணும்னு சொல்கிறார்கள். ஆனால் இந்த போராளிகள் குழு, காசா பகுதியில் போராடுகின்ற போராளிகள் குழு, ஈரானுடைய ஆயுதங்கள், ஹவுத்தீஸுடைய டெக்னாலஜி, துருக்கியினுடைய டெக்னாலஜி இதெல்லாம் ரஷ்யாவுக்கு மிகவும் பயன்பட்டு இருக்கிறது. அதனால் அது அடிக்கடி இந்த போராளிகள் குழுவை மாஸ்கோக்கு அழைத்து பேசியது. ஒரு கட்டத்திற்கு பிறகு அரபு நாடுகளும் ஆவுன்னா வாஷிங்டனுக்கு போயிட்டு இருந்தது, அமெரிக்காவின் தலைநகருக்கு போய் கொண்டிருந்தவர்கள் மாஸ்கோ ரஷ்யாவினுடைய தலைநகருக்கு போய் கொண்டிருந்தார்கள். ஆக இந்த போரில் புதிய திருப்பம் நிச்சயமாக ஏற்படும் என்று எல்லா நோக்கர்களும் சொல்லுகிறார்கள். இனி உக்ரைன் தளபதி சரண்டர் ஆவாரா, காசா போரில் ரஷ்யா நேரடியாக கலந்து கொள்கிறதா என்பதை இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன். வைகறை விஷன் சேனலில் பாலஸ்தீன் அப்டேட்ஸை பாருங்கள்.